நம்முடைய யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு பல நாட்களாக வந்து கொண்டே இருக்கிற திருமதி உஷா அவங்களுடைய மகளுக்கு ஏற்கனவே பகவான் கொஞ்சம் கருணை காட்டிட்டார். அந்த பொண்ணு இப்போ சந்தோஷமா இருக்கு, வீட்லயே அவங்க சந்தோஷமா இருக்காங்க. அவங்களுடைய மகன் கண்ணன் அப்படின்னு ஒரு பையன் இங்க வந்திருந்தார் ரெண்டு நாள். நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, பார்த்திருக்கீங்க இல்லையா? வந்து பகவானுக்கு பாத பூஜைகள்லாம் பண்ணாப்ல, ரெண்டு நாள் வந்து பண்ணாப்ல. அப்போ உஷாவோட ஒரே ஒரு பிரார்த்தனை என்னவா இருந்ததுன்னா, அவனுக்கு வெளிநாட்டுல ஒரு நல்ல ஒரு உத்தியோகமா கிடைக்கணும், கை நிறைய நல்ல ஒரு ஊதியம் கிடைக்கிற ஒரு உத்தியோகமா கிடைக்கணும், பையன் ரொம்ப சிரமப்படுறான் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப நாம சொன்னோம், ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம், கண்டிப்பாக பகவான் யோகி ராம்சுரத்குமார் உனக்கு ஒரு நல்ல உத்தியோகம், கை நிறைய ஊதியமும் தருவார் அப்படின்னு சொல்லி பகவானுடைய ஒரு திருப்படத்தை அவனுக்கு கொடுத்து, நீ வெளிநாட்டுக்கு போச்சு கூடவே வச்சுக்கோ, பகவான் உனக்கு ஒரு குறையும் தரமாட்டார், எல்லாம் நல்ல விதமா நடத்துவார்னு சொல்லி அவனுக்கு அருளாசி வழங்கி அனுப்பிவிட்டோம். போய் சேர்ந்த ஒரு பத்து நாள்ல உஷா வந்து, சாமி நீங்க சொன்ன மாதிரி என் மகன் கண்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய வேலை கிடைச்சிட்டு, கை நிறைய ஊதியம், இன்னும் எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்த்தா சேலரி சம்பளம் லட்சங்களை தொடும் அப்படிங்கிற ஒரு இதை தந்திருக்காங்க. உஷாவுக்கு நாம இப்பவும் சொல்லிக்கிறது, கண்ணனுடைய வளர்ச்சி இதோட நிக்காது, இன்னும் வளரும், இன்னும் மேல மேல அவனுடைய வேலை வாய்ப்பும் ஊதியமும் இன்னும் மேல போகும், அதையும் பகவான் செய்வார். அதுபோல உங்களுடைய திரு இல்லத்திலே உங்களுடைய மகள் தன்னுடைய கணவனோடு இணைந்து இன்னும் உனக்கு பேர பையன் பேர பிள்ளைகள் நிறைய வர வேண்டியிருக்கு, நிறைய உனக்கு இருக்கு இன்னும். அதனால எல்லாம் பகவான் யோகி ராம்சுரத்குமார் கருணை புரிந்து உங்களுக்கு அருள்வார்.